புதுச்சேரியில் சர்வதேச அங்கீகாரம் பெற்ற இப்படியொரு நீலநிற அழகிய கடற்கரை இருக்கு தெரியுமா? வங்காள விரிகுடாவை ஒட்டி அமைந்துள்ள கடற்கரை தேசமான புதுச்சேரி தமிழ்நாட்டுக்கு அருகில் ஒரு குட்டி கோவா போல வசீகரிக்கிறது. திரும்பிய திசையெல்லாம் ஓங்கி வீசும் கடல் அலைகள் என சுற்றுலா பயணிகளுக்கான சொர்க்க பூமியாக புதுச்சேரி திகழ்கிறது. புதுச்சேரியில் பலருக்கும் தெரியாத ஒரு கடற்கரை தான் ஈடன் பீச். ஆனால் இந்தியாவின் மிகச்சிறந்த பசுமை கடற்கரைகளில் இதுவும் ஒன்று. சுற்றுச்சூழல் பராமரிப்பு, நீர் தூய்மை மற்றும் பாதுகாப்புக்காக வழங்கப்படும் சர்வதேச அங்கீகாரமான நீலக்கொடி சான்றிதழை இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு இந்த கடற்கரை வாங்கியது. இந்த கடலின் பலமே இதன் நீல நிற அழகியல்தான். எப்போது சென்றாலும் கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். கடல் நீரும் மிகவும் தூய்மையாக இருக்கும். புதுச்சேரி நகரின் தெற்கு பகுதியில் உள்ள சின்னவேப்பூர் என்ற இடத்தில் இது அமைந்துள்ளது. புதுச்சேரி பேருந்து நிலையத்தில் இருந்து சுமார் எட்டு கிமீ தூரத்தில் அமைந்துள்ளது. குடும்பத்துடன் லோ பட்ஜெட் டிரிப்பாக புதுச்சேரி செல்பவர்கள் அமைதியாகவும் அதே சமயம் இயற்கை காட்சிகள் நிரம்பிய இந்த பசுமையான பீச்சை தவறவிட வேண்டாம்.